ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீயே நம்ப முடியாத பேரதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. திடீர் மாற்றத்தால் நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷம் என்பது எல்லை இல்லாதது. பல நாட்களாக ஏக்கத்தோடு நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் ஒவ்வொன்றாக செய்து கொடுக்க வந்து விட்டேன். நீண்ட நேரமாக நீ வருவாய் என உனக்காகத்தான் காத்திருந்தேன். என்னுடைய அன்பு பிள்ளையாகிய நீ என்னுடைய வாக்கை கேட்க உள்ளே வந்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ அனுபவிக்க இருப்பதை உறுதி செய்திருக்கின்றாய். நீ படும் கஷ்டங்களை என்னால் பார்க்க முடியவில்லை. நீ படும் வேதனைகளை என்னால் கண்டு கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் ஏங்குகின்ற அத்தனை விஷயங்களை உன்னிடம் கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை சற்று முழுமையாக கேட்டு மகிழ்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்றத்தான் வந்திருக்கின்றேன். கஷ்டங்கள் எல்லாம் ஓடிவிடும், விலகிவிடும். கலங்கி நின்றது போதும். கஷ்டங்களை சமாளித்து சமாளித்து வாழ்க்கையை வெறுத்தது போதும். இனி இன்பங்களை சந்தோஷங்களை அனுபவித்து அனுபவித்து உன் வாழ்க்கையை மகிழ்ந்து வாழப்போகின்றாய். எப்பொழுது எல்லாம் என் முன் வந்து நீ நின்றாலும் அமர்ந்தாலும் ஒரு வார்த்தை கூட சொல்ல வேண்டிய அவசியம் என்பது இல்லை. அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் மனதை அப்படியே படித்து வைத்திருக்கின்றேன். உன் உள்ளத்தில் இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். உன் மன ஓட்டம் என்ன என்பதை, மனக்குறைகள் என்ன என்பதை நான் அறிந்திருக்கின்றேன். அத்தனையையும் என் கண்ணால் பார்த்து கொண்டு நான் வீணாக அமர்ந்திருக்கவில்லை. ஒவ்வொரு விஷயமாக சரி செய்து கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சீரமைத்து கொண்டு இருக்கின்றேன். நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டியது அத்தனையையும் நான் கொடுப்பேன். உன் மனதிற்குள் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற விஷயத்தை நான் கிடைக்கச் செய்வேன். இது மட்டும் நடந்தால் போதும் முருகா, இது மட்டும் கிடைத்தால் போதும் முருகா, எனக்கு வேறு எந்த ஒரு வேண்டுதலும் இல்லை, இந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடு போதும் என்று நீண்ட நாட்களாக என் முன் வைத்து காத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நான் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்படி முடிவை கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருள் ஆசிகளோடு உனக்கு கிடைக்க வேண்டியதை நீ பெற்று மகிழ்வாய். எல்லா நேரங்களிலும் நான் உன்னை தாங்கி பிடித்து கொண்டுதான் இருக்கின்றேன். விழுந்து விடுவோமோ என்ற பயத்திலேயே இருக்காதே. நீ விழமாட்டாய். உனக்கு பாதுகாவலனாக முன்னாலும் பின்னாலும் பக்கவாட்டிலும் நான் வேலும் மயிலும் கொண்டு நின்று கொண்டிருக்கின்றேன். உன் பக்கத்திலிருந்து உன் வாழ்விற்கு சுகம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வை நல்லபடியாக வழி நடத்தி கொண்டு இருக்கின்றேன். நீ எந்த திசைக்கு சென்றாலும் உன் பின்னால் நான் வந்து கொண்டிருக்கின்றேன்.
நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு தான் பயணித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் நான் அறிவேன். சோதனைகளை நான் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்காதே. பக்குவத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். நிதானத்தை பரிசாக கொடுத்து உன் வாழ்க்கைக்கு கற்பிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு கற்பித்தபடி இருக்கின்றேன். உன்னுடைய மனம் எவ்விதம் என்னை நம்புகின்றதோ அவ்விதமே நான் உனக்கு தரிசனமும் கொடுக்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவையும் கேட்டேன். அதில் மிக நல்ல விஷயங்கள் தான் அடங்கியிருக்கின்றது. ஒருவருக்கும் அதில் தீங்கு இல்லை, துன்பங்கள் இல்லை. நீ படும் வேதனைகள் போதும், பிறராவது நலமாக இருக்கட்டும் என்று பலமுறை நினைத்திருக்கின்றாய். உன்னுடைய நல்ல உள்ளத்திற்கு உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் காணாமல் போகும். உன்னுடைய துயரங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்து விட்டேன். கைவிடாமல் உன்னை காப்பாற்ற நான் வந்து விட்டேன். இனி நடக்கப் போவதை சற்று அமைதியாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். எந்த அளவிற்கு நீ வியக்கப் போகின்றாய் என்று தெரியும். நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். அதில் எந்த ஒரு ஐயமும் உனக்கு வேண்டாம். நீ மனதிற்குள் நினைத்த விஷயம் வெற்றிகரமாக நடக்கும். எந்த ஒரு சலனமும் வேண்டாம், கலக்கமும் வேண்டாம், எதை நினைத்து பயமும் வேண்டாம். எந்த துன்பம் வந்தாலும் இந்த கந்தனின் துணை இருக்கின்றது என்று மட்டும் நினைத்துக்கொள் போதும். எந்த வடிவிலாவது நான் தோன்றி அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பேன். நல்ல செய்திகள் பல உன் செவி வந்து சேர காத்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கக்கூடிய கவனம் இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட வேண்டும். ஏதோ ஒரு மனக்குறையோடே சலிப்போடே உன்னுடைய வாழ்நாட்களை நீ வாழ்வதை நான் விரும்பவில்லை. மனம் முழுவதும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் நல்லது நடக்கும் என்ற நினைப்போடும் நீ வாழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை பயணம் என்பது இன்ப துன்பம், மேடு பள்ளம், ஏற்றம் இரக்கம் அனைத்தும் கலந்துதான் இருக்கும். அத்தனையையும் தாண்டி நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு நான் வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எதிர்காலம் நீ நினைத்ததை விடவும் பல மடங்கு உயர்வாகத்தான் நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். கவலைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிட்டு, புலம்பல்களை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கையை வை. துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. மகிழ்ச்சியான பாதை இனி உன் கண்களுக்கு தெரியும். அவ்வழி சென்று உன் வாழ்விற்கான எதிர்காலத்தை நீ சிறப்பாக வாழ்வாய். நீ நினைப்பது எல்லாம் நடக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. இனி நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே நடக்கும்.
ஆத்திரப்படுவதாலோ கோபப்படுவதாலோ போரிடுவதாலோ உன்னுடைய மனம் அமைதியை இழக்குமே தவிர வேறு எந்த ஒரு பலனும் அதனால் கிடைப்பது இல்லை. மாறாக மனதை அமைதிப்படுத்தி கொண்டு நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட்டாயானால் உனக்கான வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். பிரச்சனையை பற்றி அதிக அளவு சிந்திக்காமல் இந்த கந்தனை பற்றியும் கந்தனுடைய நாமத்தையும் மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டே இருப்பாயானால் உன்னுடைய மனம் அமைதியை பெறும். அமைதி கொண்ட மனம் சாதிக்கக்கூடியது, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, மகிழ்ச்சியை வரவேற்கக்கூடியது. உன்னுடைய மனம் எப்படி இருக்கின்றதோ அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்குவத்தை இந்த வாழ்க்கை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. சோதனை என்கின்ற பெயரில் பல பாடங்களை கற்றுக்கொண்டு இருக்கின்றாய். எதற்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. நீ கடந்து வந்த பாதை என்பது மிகவும் கடினம். இனி கடக்க போகும் பாதை என்பது மிகவும் மென்மையானதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் உன் வாழ்வில் நடக்கும். உன்னை வீழ்த்த யாரும் இல்லை. நேர்மறையான எண்ணங்களோடு இனி நல்லதொரு வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வாய். படிப்படியாக நான் உன்னை முன்னேற்றி விடுவேன். படியேறி வந்து என்னை வணங்கிய பக்தர்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக கவலைகளை குறைத்து படிப்படியாக முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். என் அன்பு குழந்தை, எதற்காகவும் உடைந்து போகாதே. உன்னை நான் அதே இடத்தில் உருவெடுக்க செய்வேன். தலைகுனிந்த இடத்தில் நீ அவதாரம் எடுப்பாய். உனக்கான வலிமை பல மடங்கு பெருகப் போகின்றது. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சக்தி என்பது இனி அதிக அளவில் இருக்கும். தீவிரமாக என்னை நம்ப ஆரம்பித்து விட்டாய். உன் வாழ்க்கையில் எல்லாமுமாக நானே நிறைந்திருப்பேன். நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்க செய்திடுவேன். என்னை அழைத்த மறுகணமே உன் முன் வந்து நிற்பேன். உனக்கான விடியல் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமானதாக இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் அதிகமாக கோபப்படாமல் இரு. அதிகம் குழம்பாமல் இரு. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும்.